Hi, hello, welcome to Natchathira Kanakku with me Vajrasai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பர்சன் பற்றி சொல்லணும்னா, இவர் நம்மளோட ப்ரெசன்ட், பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் இது மூணுமே கிறிஸ்டல் கிளியராக கரெக்டாக சொல்லுவார். யாருன்னு யோசிக்கிறீங்களா? The one and only, the greatest astrologer Mister Dhilip sir. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், ஆஸ்ட்ராலஜினா என்ன?
அஸ்ட்ராலஜியில் ரெண்டு போர்ஷன் இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே
ஒன்று வந்து அந்த அஸ்ட்ரானமி பார் போர்ஷன் சொல்லுவோம். அஸ்ட்ரானமி போர்ஷன் அப்படின்னா இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஆல்மோஸ்ட் உங்கள் ஹாரோஸ்கோப் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பிறந்த நேரத்தில் ஒரு யாராவது வானத்தை ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்திருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வானத்தில் எவ்வளோ கோடிக்கணக்கான ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனாலும் அந்த கிரகங்கள் அத்தனையும் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது இல்லை. ஏன்னா அந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு ஒன்பது கிரகம் போதும், கிரகப்பரம் கோட்டையாக முக்கிய சப்தா அப்படின்னு. அதாவது கோடிக்கணக்கள் கோடிக்கணக்கான கிரகங்கள் இருந்தால் கூட நமக்கு தேவை ஒம்பது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அந்த வாட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு அவர் நீடில் ஒன்று இருக்கும், அப்புறம் ஒரு மினிட் ஹேண்ட் ஹேண்ட் ஒன்று இருக்கும், அப்புறம் ஒரு செகண்ட்ஸ் ஹேண்ட் இருக்கும். அந்த மூணு போதும் இல்லையா டைம் சொல்கிறதுக்கு. அந்த மாதிரி ஜாதகத்துக்கு அந்த ஒன்பது கிரகம் போதும். திடீர்னு என்ன பண்ணுவாங்க, சோலார் சிஸ்டமில் புதுசாக ரெண்டு மூணு கிரகம்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அதெல்லாம் ஜாதகத்தில் இல்லவே இல்லை, அந்த காலத்தில் முனிவர்களுக்கெல்லாம் இது கண்ணில் தெரியாமல் இருந்திருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இதை ஹேண்டில் பண்ணுற மாதிரி அப்போவே சொல்லிட்டாங்க, இருக்குது எங்களுக்கே தெரியும், ஆனால் அதெல்லாம் நாங்கள் வந்து ஜாதகத்தில் இன்க்ளூட் பண்ண மாட்டோம். ஸோ பேசிக்காக உங்கள் ஜா நம்ம ஜாதகம்னு சொல்கிறது அந்த பிறந்த நேரம் சூழ்நிலைகள் எப்படி இருந்ததோ, இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை. நல்ல சூழ்நிலை தான் நம்ம நல்ல மூட் இருக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம பிறக்கும்பொழுது இந்த பூமியை சுற்றி கிரகங்கள்லாம் எப்படி இருக்கோ அது ஒரு சூழ்நிலையாக மாறிடுது. அது வந்து அந்த குழந்தையோட ஃப்யூச்சரை வந்து ஷேப் பண்ணுது. இதுதான் அஸ்ட்ராலஜியோட பேசிக் you know message.
Okay இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அரௌண்ட் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக வந்து நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க. ஸோ நைன்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் பார்த்த அந்த ஆஸ்ட்ராலஜி பப்ளிக்கும் இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஒவ்வொருத்தருக்கும் பார்க்குறதுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்சஸை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க சார்?
ஒன்று, இந்த இத்தனை வருஷத்தில் என்னோடய நாலேஜும் எக்ஸ்பீரியன்ஸும் பெட்டராகிட்டே வந்திருக்கு.
பெட்டர்.
அதனால் என்னோடய கருத்துக்களும் அப்புறம் the way approach the subject அதெல்லாம் நிறைய மாறி இருக்குது. பட் அதை விட முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் இந்த இந்த கொஸ்டின் ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி. ஏன்னா நைன்ட்டி ஃபைவ்ல இருந்த அவேர்னஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி இன்டர்நெட்டெல்லாம் அந்த மாதிரி அதிகமாக எல்லாருக்கும் அக்சசபிள் ஆனதுனாலையும் வாட்ஸ்அப்பில் நிறைய, யூடியூப்பில் எல்லா இடத்துலையும் நிறைய வீடியோஸ்லாம் வந்ததுனால அவேர்னஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு என்கிட்ட வர ஜாதகம் பார்க்க வர கிளைண்ட்டு பாதி விஷயத்த அவங்களே சொல்லிடுறாங்க இப்போல்லாம்.
ஓகே
முன்னாடி நைன்டி ஃபைவ்லலாம் நான் பார்க்கும்போது நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களும் எக்க நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது, இந்த புஸ்தகத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க, பிருகு முனிவர் இது சொல்லியிருக்காரு, அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி it will become a very interactive and ஒரு நாலேஜபிள் செஷனாக வந்துட்டுருக்கு.
ஓகே. இப்போ என்னென்னா அந்தந்த பர்சனோட ஹாரோஸ்கோப்பை வச்சு பார்க்குறது வந்துட்டு ப்ராப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போய் சேரும்னு நினைக்கிறீங்களா, இல்லை காமனாக ராசி அது மாதிரி வச்சு பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அவங்கவுங்க நாலேஜுக்கு தகுந்த மாதிரி தான் ஜாதகம் அப்படின்றது. ஒரு பேசிக் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு நைன்டீன் நைன்ட்டி அந்த மாதிரி டைம்லலாம் வெறும் சன்சைன் தான் இருந்தது. புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபேட்டாக இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு thousand two hundred pages, thousand five hundred pages புக்கெல்லாம் இருந்தது.
Okay
அவ்வளோ பெரிய லிஃப்கோ டிக்ஷனரி மாதிரி இருக்கும். அதில் உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் பிறந்தால் இதுதான் உங்களோட சன்சைன், அக்வேரியஸ், ஏரிஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்ரலாக இருக்கும். இதை பற்றி ஏற்கனவே நம்ம முனிவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சூரியனை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தீங்கன்னா, அதாவது சன்சைனை பேஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
okay
அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஏன்னா எழுபத்தஞ்சி பர்சன்ட்டும் தப்பாக இருக்க போது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அது வந்து உலகம் ஃபுல்லாக அது ரொம்ப ரொம்ப நாளாக அது வந்து பாப்புலர் ஆகிட்டு அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொன்னாலே வெளிநாட்டில் வந்து சன்சைன் தான், சூரியன் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. பட் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலா எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது, இது இந்த சந்திரன் எந் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தோட பேர், ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ ராசியில் இருக்குன்னா அந்த பர்சன் வந்து மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay
ஸோ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதோட அக்யூரசி வந்து மகர்ஷி சொல்லி அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இது ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. பட் fifty percent ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்?
okay
இப்போ மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு கேட்குற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஒரே ராசியில் இருந்தால் கூட இப்போ இந்த ஒரு இந்த இந்த இடத்துலையே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ராசியில் ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
okay
அவங்க அத்தனை பேருக்கும் ஒரே பலன் சொல்ல முடியாது. நீங்கள் அது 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 என்ன ஆயிடுச்சுன்னா இதுதான் பாப்புலர் ஆயிடுச்சு. இது பாப்புலர் ஆனதுனால மக்களும் இதை எதிர்பார்க்குறாங்க.
okay
but ஆக்சுவலாக it is not, it is only fifty percent. அதனால் ஐம்பது percent ஒரு ஒரு சயின்ஸை வச்சு நம்ம அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு.
okay ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மிதுனம், கும்பம் இந்த மாதிரி அவங்கவுங்களோட ராசியை வச்சு பொதுவான ஒரு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதோட இதே உங்களோட பொதுவான ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ அந்த ஜாதகத்தில் என்னென்ன பார்க்கணும், எதனாலன்னு சொல்லி சார்கிட்ட கேட்கலாம்.
இப்போ சந்திரன் எங்கே இருக்குது, எந்த கட்டத்தில் இருக்குது, எந்த ராசியில் இருக்குது, அதுதான் ஒவ்வொருத்தருடையும் ஜென்ம ராசி.
ஓகே.
அதாவது நீங்கள் மேஷ ராசி, ரிஷப ராசி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த சந்திரனை வச்சு தான்.
ம்.
இந்த சந்திரன் வந்து ஒரு சுற்று இந்த பன்னெண்டு கட்டத்தையும் சுற்றி வர்றதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் எடுக்கும்.
ஓகே.
இந்த இருபத்தெட்டு நாளில் ஒரு ஒரு கட்டத்துலேயும் ரெண்டே கால் நாள் இருக்கும்.
வேற நம்ம நிஜ வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது ரெட்டை குழந்தை கூட அவங்களுக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் எல்லாம் இருக்கும், நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அவங்களுக்கு ஈவெண்ட்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ என்னோடய ஆஃபீஸ்க்கு பக்கத்து ஒரு காம்பவுண்ட்லேயே ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் தான். பட் லக்னம் ஒன்று தான், ரா ரா இந்த என்டையர் ஹாரோஸ்கோப்பே கிட்டத்தட்ட சேம் தான்.
ஓகே.
ஆனால் இனி கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நவாம்சம் கொஞ்சம் ஒரு லக்னம் அப்படி மாறி இருக்குது, ஸ்லைட்டாக அப்படி மாறி இருக்குது. அந்த அந்த டைம் ஆஃப் பர்த் கொஞ்சம் மாற்றம் இருந்ததுனால அதில் ஒருத்தருக்கு ஒரு பர்டிகுலர் இயரில் கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுங்களேன், கல்யாணம் ஆகிடுச்சு.
ஓகே.
அதுலேருந்து ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த ரெண்டாவது ட்வின்னுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. இதே ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாதகம் ஐடென்டிக்கலாக இருக்கும். ஆக்சுவலாக அவங்களுக்கு ஆப்வியஸில் ராசி ஒன்று தான், கிரகங்கள் பொசிஷன் ஒன்று தான், ஆனால் நவாம்ச லக்னம் மாறிடுச்சு.
ஓகே. நட்சத்திரம். ஓகே.
அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் உங்களோட கல்யாண வாழ்க்கை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நவாம்சத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நவமாம்சே கலத்ராணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நவாம்ச லக்னம் எவ்வளோ நேரத்துக்குள்ளே மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல் டுவெல் மினிட்ஸில் மாறும்.
ஓகே.
வேற லக்னம் வந்து டூ டூ ஹவர்ஸ்க்கு மாறும். நிலா வந்து ரெண்டே கால் நாளுக்கு மாறும். ஸோ ரெண்டே கால் நாள்ன்றது பெரிய வைடு you know time அது ஆக்சுவலாக. இப்போ ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஐயாயிரம் பேர், இப்போ நம்ம இந்த மேடையிலேருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னு கற்பனை பண்ணுங்கள். ஐயாயிரம் பேரில் இப்போ நான் வந்து சொல்கிறேன், யாரெல்லாம் சிம்ம ராசி அவங்கெல்லாம் கை தூக்குங்க அப்படின்னா ஒரு அந்த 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 டோட்டல் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து one twelfth of that five thousand அவங்க எல்லாருமே கை தூக்குவாங்க, நான்லாம் சிம்ம ராசி அப்படின்வாங்க. இப்போ நான் சொல்ல போகிற ப்ரெடிக்ஷன் அத்தனை பேருக்கும் பொருந்தணும். இப்போ உலகத்துக்கே நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த வாரம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க அப்படின்னா அந்த one twelfth of the world population வெளிநாட்டுக்கு போகணும். ஸோ அது நடக்காது, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அது ஏன் பார்க்குறாங்கன்னா, இந்த ஜாதகம் பார்க்குறது இதெல்லாம் பெரிய வேலை. ஒருத்தர் ஒரு ஜோசியர் போய் பார்க்கணும், என் ஜாதகம் இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, அது நான் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு டைம் இருக்காது. ஸோ நம்ம வந்து பொதுவாக இந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இப்போ நான் வந்து கை தூக்குங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே, சிம்ம ராசிக்காரர்களே கை தூக்குங்க அப்படின்னு சொன்னால் இத்தனை பேர் கை தூக்குறாங்க. அடுத்தது அப்படியே வைங்க, இதில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் அஞ்சில் இருக்குன்னு சொல்லுங்கன்னு. ஆனால் சிம்ம ராசியாக இருக்கணும்.
ஓகே.
அப்போ வந்து உடனே கொஞ்சம் கையெல்லாம் கீழே போயிடும். அப்போ இந்த சுக்கிரன் வந்து யாருக்கு பத்தில் இருக்கோ அப்படின்னு சொன்னால், இந்த அஞ்சில் இருக்கிற சுக்கிரனை அது யாருக்கெல்லாம் உச்சமாக இருக்கோ அவங்கெல்லாம் கை தூக்குங்கன்னா எல்லாம் கை ட்ராப் ஆகிடும். ஸோ நீங்கள் கண்டிஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக அது ஃபியூவர் அண்ட் ஃபியூவர் வரும். இந்த ஒவ்வொருத்தரும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் நம்ம பார்க்குற மாதிரி இப்போ ஐடென்டிட்டி கார்டுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் தான் மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. அப்போ ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் மோஸ்ட்லி இருக்காது. மேக்ஸிமம் ஒரு பத்து ஜாதகம் உலகம் ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ ட்வின்ஸுக்கே வந்துட்டு ஜாதகம் வேறு வேறு தான் மாறும்.
ஆமாம், மாறும். ஏன் மாறும் அப்படின்னா, நீங்கள் பார்க்குற அந்த ராசி கட்டம் மாறாது. ஆனால் பாவம்னு ஒரு சார்ட் இருக்குது, அது மாறிடும். அதில் கிரகங்கள் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் மாறிடும். அப்புறம் நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நவாம்சம் வந்து கல்யாண விஷயம். அதே வந்து தொழில் அப்படின்னா தசாம்சம், அப்போ அதில் கொஞ்சம் மாற்றம் வரும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சேம் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஏன்னா அப்பா அம்மா ஒன்று தானே, ஒரே ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, ஒரே சுச்சுவேஷனில் வளர்ந்துருப்பாங்க.
ஓகே.
அந்த காமன் திங்ஸும் கொஞ்சம் வரும் அதில். பட் நீங்கள் வித்தியாசமாக, அதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கணுன்னா நீங்கள் ஒவ்வொரு கிரகமும் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். அஸ்ட்ராலஜி புக் இவ்வளோ ஃபேட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன், இதுக்குள்ளே அந்த ஃபுல் புக்கில் ஒரு பேஜ் தான் ராசியை பற்றி போட்டிருக்காங்க. பாக்கி மொத்த அஸ்ட்ராலஜியும் it is only having அந்த லக்னம் எங்கே இருக்குது, அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி. இப்போ நீங்கள் செவ்வாய் தோஷம் சொன்னீங்கன்னா அது லக்னத்திலேருந்து தான் பார்க்கணும். அப்புறம் வேறு ஏதாவது ஒரு யோகம், மாலவி யோகம் இருக்கா உங்களுக்கு, பஞ்சமகாபுருஷ யோகம் ஏதாவது இருக்கா, இல்லாட்டி ஏதாவது ஒரு யோகத்தை சொல்லுங்களேன், கஜகேசரி யோகம் இருக்கா, எது சொன்னாலும் அது லக்னத்தை மையமாக வச்சு தான் பார்க்கணும்.
ஓகே
பட் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஆயிரம் வருஷமாக, I mean thousands of years நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு இந்த கிங்ஸோட ஃபேமிலிக்கு மட்டும்தான் டைம் ஆஃப் பர்த் கிடச்சிது.
ஓகே
அப்போ டைம் ஆஃப் பர்த் இல்லாமல் ஒரு பொது மக்கள் போய் அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் கேட்டாங்கன்னா டைம் ஆஃப் பர்த் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல, உங்களுக்கு டைம் ஆஃப் பர்த் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள், அதை பேஸ் பண்ணி நான் சந்திரன் எங்கே இருக்குன்னு சொல்லி ராசி பலன் சொல்கிறேன், அதை கேட்டுட்டு போங்க அப்படின்வாங்க.
சரி.
அதுவும் ஒரு ஒரு கட்டாயம் இருக்குது அந்த இடத்துல. ஏன்னா அந்த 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 கிளைண்ட் வரும்போது அஸ்ட்ராலஜரும் அவங்கள திருப்திப்படுத்தணும், அந்த கிளைண்ட்டுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, தயவுசெய்து ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ சில பேருக்கு டேட் ஆஃப் பர்த்தே தெரியலன்னு வச்சுங்களேன், சரி பரவாயில்ல விடுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா பேர் ராசி வச்சு சொல்கிறது. அப்போ எப்படி பேர் ராசி டேலி ஆயிருக்குன்னா, அந்த காலத்துலலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்து இந்த ராசியில் பிறந்தால் அவங்களோட பேர் இப்படி தான் இந்த அக்ஷரத்தில் வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அது பிரகாரம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்களே மறந்து போனால் கூட ஃப்யூச்சரில் ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து உங்கள் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த பேரை வச்சு இதுவாக தான் இருக்கும் உங்கள் நட்சத்திரம்னு கெஸ் பண்ணுவாங்க. அது எப்படி தப்பாகும்னா, உங்களுக்கு அந்த பேரே சரியாக வைக்கலன்னு வைங்க, நட்சத்திரம் பார்த்து வைக்கலைன்னா நிச்சயமாக அது டேலி ஆகாது. ஸோ இது அது பேசிக்கில் என்ன ப்ராப்ளம்னா, நான் எதையாவது வச்சு எதையாவது ஒன்று சொல்கிறேனே, உங்களுக்கு இது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சரி பேர் சொல்லுங்கள், பேர் தெரியாதா வேறு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், பூ சொல்லுங்கள், அதாவது இது ஏதோ ஒரு பூவை நினச்சிங்க, அதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன், எதையாவது ஒன்று சொல்லணும் அந்த மாதிரி. ஆனால் உங்கள் ஹாரோஸ்கோப் வந்து ஒரு வித்தியாசமான ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி உங்களை பற்றி மட்டும் இருக்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை அதை வந்து நீங்கள் தான் படிக்கணும்.
ஓகே.
அதோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும். ஸோ நீங்கள் என்ன சொல்லணும்னா, நான் என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ மொபைல் நம்பர் கேட்டால் எல் எல்லாருமே அந்த டென் டிஜிட் நம்பரை பைஹார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதே நான் வந்து பொதுவாக எங்கேயாவது பப்ளிக்கில் போய் யாராவது மீட் பண்ணும்போது உங்கள் லக்னம் என்னங்கன்னு கேட்பேன். லக்னம்னா என்னது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ லக்னம்னா என்னன்னு தெரியாத இந்த நாட்டில் நம்ம இருக்கிறோம்.
So awareness.
வேற
ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக தான் ஃப்ரீலான்சர்ஸும் எடுத்துகிட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ ட்வின்ஸாகவே இருந்தாலுமே எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஜாதகமும் அவங்களோட காமன் சுச்சுவேஷனும் ஒன்றா இருந்தாலுமே ஃப்யூச்சருன்னு ப்ரெடிக்ட் பண்ணும் போது ரெண்டு பேரும் வேறு வேறு தான்.
ஆமாம்.
ஸோ அப்படி பார்த்தா ஜாதகன்றது அவ்வளோ முக்கியமான விஷயம்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்கீங்க சார். இன்னும் நம்ம நிறையா எபிசோடில் இதை பற்றி பேசலாம். And thank you so much.
Thank you.